இப்போ இந்த மூன்று கட்சிகள் வாய்ப்புகள் இல்லை, தேவையும் இல்லை, வாய்ப்பும் இல்லை.
கூட்டணி உடையறதுக்கான தேவையே இல்லை. ஆனா அதிமுக ட்ரை பண்றாங்களா கூட்டணியை உடைக்கிறதுக்கு?
கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க.
சரி, இப்ப பாஜக வந்து அதிமுகவை கூட்டணிக்குள்ள எடுத்துட்டு வர முயற்சி பண்ணுவாங்களா?
பாஜக வந்து அதிமுகவை அழிக்கிற முயற்சி ரொம்ப நாளாக பண்ணிட்டு தானே இருக்குது. என்னைக்கு அவங்க பண்ணலை? உறவாடி கெடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. மோடி எதிர்ப்புன்றதாங்க முக்கியம். மோடியை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. அதிமுக வாய்ப்பு
சரி, அந்த எதிர்ப்பை பாஜ அதிமுக செய்ய வேண்டியதானே?
எதுக்கு? இடி, அமலாக்கத்துறை, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, ஐடி எல்லாம் வருமே, கைதெல்லாம் ஆச்சா என்ன? அதுக்கு யார் போதுங்க? எடப்பாடி பழனிசாமி ஒண்டி ஏதோ வந்து எல்லா கொள்கையை எதிர்த்து பண்ண மாதிரியும், ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி காலத்தில் எதுவுமே
இல்ல, எடப்பாடி பழனிசாமி எதை எதிர்த்தாரு? எந்த சட்டத்தை எதிர்த்தாரு?
எதையுமே எதிர்க்கல, எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாரு.
அதுதான் சார் கேட்கிறேன் நான்.
ஆ அங்க வாங்க வாங்க வாங்க. எடப்பாடி பழனிசாமி மோடி அவர்களுக்கு டெய்லி வந்து திமுக வந்து நன்றி சொல்லணும். ஐயா, மூணாவது முறையாக திருப்பி ஆட்சிக்கு வந்து எங்களோட கெட்ட பேரை வாங்கிக்கிட்ட மோடி அவர்களை காட்டி திமுக பின்னாடி ஒளிஞ்சிக்கலாம். அப்போ உங்களுக்கு வேணும்னா பாஜக எதிர்ப்பீங்க, ஒரு சில விஷயத்துல கூட்டா சேர்ந்து செய்வீங்க ரெண்டு பேரும்.
இல்ல, கூட்டணி பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
ஆமா, கூட்டணி தான், கூட்டணி தான், இதுவும் கூட்டணி தான், கரண்ட் பில் கூட்டணி.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி கடந்த நான்கு தேர்தலாக அது வெற்றி கூட்டணியாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ சமீபமாக பத்திரிகையாளர் சந்திக்கும் போது அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள்லாம் அதிருப்தியாக இருக்கிறாங்க, காங்கிரஸ் அதிர் அதிருப்தியாக இருக்கிறாங்க அப்படின்னா திமுக விட்டா யார் ஆப்ஷனில் இருக்கா, நாங்கள் தானே, அப்போ எல்லாரும் எங்கள் கூட எங்கள் கூட வருவாங்க அப்படின்னு கூட்டணியில் உடையும் மாறும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் இப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்த பதிவு பண்ணுறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு வந்து ஐயா அவர்களுக்கு அரசியல் பண்ணுறது பிடிக்கும். அப்போ அவர் வந்து எப்பயுமே வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருந்தால் அதை கொளுத்தி போட்டு வேடிக்கை பார்க்குறதுல நல்லா பண்ணுவார் அவர். அது திமுக எதிர்த்து அவர் அவர் ஒரு அதிமுகவோட அரசியல் ஆளுமை என்பது அதை செய்யணும். இது ஐயா ஜெயக்குமார் இப்படியெல்லாம் பேசலை, இப்படியெல்லாம் டவுட்டு கிரியேட் பண்ணி விடலைன்னா தான் அதில் ஒரு ஆச்சரியம். அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கு நல்லா தெரியுது திமுக இன்னைக்கு பலமான ஒரு கூட்டணி அமைச்சிருக்கு. அப்போ அந்த பலமான கூட்டணி இருக்குது அப்படின்னா அந்த கூட்டணி எதிர்த்து அதிமுகவில் பலவீனமான கூட்டணி இருக்குது, இல்லை அந்த அளவுக்கு பலம் இங்கே இல்லை. அப்போ அந்த கூட்டணியை உடைக்கணும் அப்படின்றது இவர்களோட ஒரு one of the electoral factors, ஒரு ஒரு தேர்தல் யுக்தி அது. அந்த யுக்தியை வந்து ஜெயக்குமார் அவர்கள் வந்து பேசுகிறார். இப்போ இதனுடைய தாக்கம் என்னவா இருக்கும்னா, இப்போது விசிகா போன்ற கட்சிகள், காங்கிரஸ்காரர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் மனக்கசப்பில் இருக்காங்கன்னா ஆமாம், கண்டிப்பாக அவங்களுக்கு இரநூறு விழுக்காடு திமுகவின் மீது அவங்களுக்கு மனக்குமுறல்கள் இருக்கிறதுக்கு நியாயம் இருக்கு. ஒரு
அப்போ கூட்டணி தொடராது, உடைய போகுதுன்னு அர்த்தம் அதுக்கு.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். இப்போது ஒரு சில வீட்டில் வந்து ஒரு குடும்பத்தில் இருப்பாங்க, குடும்பத்துக்குள்ளேயே சண்டை போட்டுக்குவாங்க. ஆய் ஊ அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன், மாமியார் மருமகள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தட்டுமுட்டு சாமான்லாம் பறக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி உன்னை வெட்டிடுவேன் குத்திடுவேன்ற மாதிரிலாம் சொல்லுவோம். நைட்டு பயங்கரமாக இருக்கும். மறுநாள் காலைல பார்த்தா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிருப்பாங்க. பயங்கரமாக நேற்று பேசினாங்கப்பா, அந்த வீட்டில் வந்துட்டு நாளைக்கே ஏதோ ஆகிட போகுது பாருன்னா பார்ப்பாங்க. பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பார்ப்பாங்க. ஆனால் எதுவுமே ஆகாது. கிட்டத்தட்ட இன்றைக்கி திமுக கூட்டணி அப்படி தான், அந்த மாதிரி ஒரு கூட்டணி தான். இப்போ கார்த்தி சிதம்பரம் அவர்கள் பேசின அந்த சர்ச்சைக்குரிய பேச்சுகளோ, இல்லை காங்கிரஸ் வந்து திருப்பி ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வரணும், இல்லை ஆட்சியில் பங்கு கேட்கணும் அந்த பேச்சாகட்டும், இல்லை திருமாவளவன் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து இதில் வந்து உண்மையான குற்றவாளி வந்து யாருன்னு தெரியல, இதை வந்து அரசாங்கம் இது பண்ணுன்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு வந்து ஒரு கெட்ட பெயர் வர்றதுக்கு திருமாவளவன் அவர்களும் அங்கே அங்கே பிரச்சாரம் பண்ணார். அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு படி மேலேயே போயிட்டு இன்றைக்கி கரண்ட்டு பில்லு விலையாகட்டும், இல்லை சொத்து வரியெல்லாம் ஏற்றினப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் போராட்டம் அறிவித்தாங்க. ஒரு சில நேரத்தில் போராட்டமே பண்ணியிருக்கிறாங்க. இது இல்லாமல் துரை வைகோ அவர்கள் இன்னும் ஓப்பனாக பேசல, ஆனால் அவருக்கு மனக்குமுறல்கள் மன கஷ்டங்கள் இருக்குது. இப்போ இது ஒரு நாலு எடுத்துக்காட்டு நான் சொல்லிட்டேன். இப்போது இதில் காங்கிரஸ் வரும், ஒன்று ஒன்று ஒன்றாக வரும். இப்போ காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் ராகுல் காந்தி, ஸ்டாலின் அவர்கள் இந்த இரண்டு பேர் தான் முடிவு பண்ணணும் கூட்டணி வேணுமா வேணாமா. இந்த இரண்டு பேர்களுக்குமே அவங்களுக்குள்ள எந்த மனக்கசப்புமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. ராகுல் காந்திக்கு தமிழகத்தில் ஒரு சிஎம் காங்கிரஸ் கட்சியிலேருந்து வரணுன்ற மாதிரி அந்த வியூகம் இருக்கா அப்படின்னு கேட்டாலுமே எனக்கு தெரிஞ்சு இல்லைன்ற மாதிரி தான் புரியுது. அவங்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் இருந்தால் தான் இந்த பிரச்சனையெல்லாம் வரும். இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு முதலமைச்சர் வேட்பாளர் இன்றைய சூழ்நிலை இருக்குன்னா இல்லை. அப்படின்னு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த கூட்டணி வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒன்று ஒரு ஒரு சான்ஸ் முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சி வரும். கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையிலும் அதிமுகவில் இருந்தவங்க கூப்பிடுவாங்க, நீங்கள் இங்கே வந்துருங்க, சேர்ந்து பண்ணலாம் கொள்ளலாம். இதுக்கு இன்னும் வந்து ரெண்டு வருஷம் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு வருஷத்தில் அவங்களுக்கு வந்து கட்சியோட அங்கீகாரமே போகிற மாதிரி சூழ்நிலைலாம் வந்தது சிபிஐக்கும் எம்முக்கும். உதாரணத்துக்கு கேரளாவில் போய் காங்கிரஸ் கட்சி நின்ன பொழுது எல்லாமே சரிஞ்சு ஒன்றுமே இல்லாமல் போச்சு போன தேர்தல். அதே மாதிரி அவங்களுக்கு திரிபுராலேயே வெஸ்ட் பெங்காலில் இன்றைக்கி பழைய நிலைமை கிடையாது. அப்போ அவங்களுக்கு தமிழகத்தில் இந்த கூட்டணியில் தர அந்த ரெண்டு எம்பி, ஒரு எம்பி, ரெண்டு எம்பி, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு எம்பியாக ரெண்டு கட்சிகளுக்கு வரவே தான் அவங்க வந்து ஒரு தேசிய கட்சிகளாக பயணம் செய்ய முடியும். இப்போ இது கம்யூனிஸ்ட் கட்சியோட பிரச்சனை. இப்போது நீங்கள் இங்கே லோக்கலில் வந்து ஸ்டாலின் அவர்களை நீங்கள் பிரச்சனை பண்ணிக்கிறீங்க கொண்டுக்கிறீங்க அப்படின்னா மேலே கூட்டணி என்பது மாறிடும். அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி வந்து காங்கிரஸை அங்கே எதிர்க்கணும், இங்கே திமுகவை இங்கே எதிர்க்கணும். இதை தாங்கி இதை எதிர்த்து அரசியல் பண்ணுற கெப்பாசிட்டி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இன்றைக்கி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ ரெண்டாவது முடிஞ்சு. இப்போ விசிகாவுக்கு வரேன். விசிகாவை பொறுத்தவரையிலும் அந்த ஒரு சான்ஸ் எடுக்கலாம். ஒரு வேளை நாங்கள் ஏடிஎம்கேக்கு போகிறோம், ஆனால் இங்கே சீட்டு கேட்கும்போது கம்மியாக கொடுக்குறோம், அஞ்சு சீட்டு தரோம், பத்து சீட்டு தரோம், இல்லைன்னா பத்தாது, கட்சி இன்றைக்கி பெருசாகிடுச்சு வளர்ந்துச்சு அப்படின்னும் அதிமுகவில் ஆஃபர் இருக்குது அப்படின்போது மேபி சரி ரைட்டு ஓங்க, மேபி அந்த விசிகா வேணால் போகலாம்.
ஆனால் ஒன்றே ஒன்று தான் வைப்பார் அண்ணன் திருமாவளவன் கோரிக்கை. என்ன வைப்பார்? மோடி அவர்களை நீங்கள் எதிர்த்து பேசணும், இல்லை மோடி அவர்களோட நீங்கள் பிஜேபியோட நட்பு பாராட்டணும், அந்த உத்தரவாதம் இருந்தால் தான் நான் வருவேன். அப்போ அங்கேயுமே வந்து விசிகாக்குமே கொள்கை ரீதியாக ஒரு சில பிரச்சனை இருக்குது. அதையே மீறி அவர் போகிறாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே போகுதுன்றதை வைத்து தான் விசி பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட போகுது சேருதுன்னா அப்போ விசிகாவால் அங்கே இருக்க முடியாது. அப்போ விசிகாக்கும் லாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் ரூல்ட் அவுட். இப்போ இந்த மூன்று கட்சிகள் வாய்ப்புகள் இல்லை, தேவையும் இல்லை, வாய்ப்பும் இல்லை.
கூட்டணி உடையறதுக்கான தேவையே இல்லை.
உள்ளுக்குள்ளே புலம்புவாங்க. ஸ்டாலின் வந்து அன்றைக்கி பேசினார், கொடுக்கல, துரைமுருகன் எங்களை கூப்பிட்டு ஒரு மாதிரி பேசிட்டாரு, எல்லாம் அந்த டீ கடையில் உட்காந்து பேசுவாங்க, அறிவாலயத்துக்கு வெளியில் காரில் பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் மொதல் நாள் இது நடக்கும், ரெண்டாவது நாள் பேச்சுவார்த்தை இழுபடும்.
ஆனா அதிமுக ட்ரை பண்றாங்களா கூட்டணியை உடைக்கிறதுக்கு?
கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அது வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்காது.
இன்னொரு பக்கம் பாஜக வந்து அதிமுக
நீங்கள் சொல்லுங்கள், அதாவது இருக்கிற அறுபது அறுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களை, ரைட்டுங்களா, அதை தாண்டி அதிமுகவில் வேற யாரை சமீப காலமாக இவங்க வந்து இந்த கட்சியில் சேர்த்துட்டாங்க, இல்லை ஒரு பெரிய மாற்றம் பண்ணிட்டாங்க? யாருமே வரல.
தேமுதிக கூட்டணியில இருக்காங்களே,
தேமுதிமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. தேமுதிமுகவோட விழுக்காடு வாக்குகள் என்ன? அது அதான் நான் அந்த கூட்டணியே இல்லைன்னு சொல்லலை, அது வீக்காக இருக்குன்றதான் நான் சொல்கிறேன். சமீப காலமாக அதுவும் அவ அவ சகோதரி அவர்கள் பேசுகிற பேச்செல்லாம் வந்து அது ஒரு விமர்சனமாக தான் ஆகிட்டுருக்கு. முதல்வர் ஸ்டாலின் குறித்து அவங்க பேசினதெல்லாம் அது ஒரு நல்ல, அதாங்க சூப்பராக அரசியல் பண்ணலாம். இன்றைக்கி இருக்கிற திமுக எதிர்த்து அண்ணா திமுகவோ தேசிய முற்போக்கு திராவிடமோ அருமையாக அரசியல் பண்ணலாம். மக்கள் விரோத செயல் ஒவ்வொன்றா பண்ணிட்டு வராங்க.
ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க?
சிந்தனை இருக்கணும். மக்களோட அந்நியப்பட்டு போயிருக்கிறாங்க. கரண்ட் பில்லு ஒவ்வொரு ஆஃபீஸில் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது.
போராட்டம் பண்ணாங்களா அதிமுக?
அதிமுக பண்ணாங்க, என்னைக்கு பண்ணாங்க? பட்ஜெட் என்னைக்கு போராட்டம் பண்ணாங்க? செய்தித்தாள் எதனா பெருசாக பார்த்தீங்களா? இல்லை கூட்டம் பார்த்தீங்களா? நூறு நூற்றி ஐம்பது பேர், இரநூறு பேர், அவ்வளோதான்.
தமிழ்நாடு எங்க ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு முன்னாடி ஆர்ப்பாட்டம், தாக்கம் என்ன மறந்துட்டாங்க. நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் போடுற அன்னைக்கு நீங்கள் போய் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சு பண்ணீங்கன்னா செய்தித்தாளில் வரலை, மக்கள் அதை பற்றி பேசலை, அது ஒரு ஒரு எழுச்சியை உருவாக்கலை. திமுக எதிர்த்து அதிமுக கேள்வி கேட்குறதுன்றது அது அரசியலுங்க. கரண்ட் பில்லு பிரச்சனையில் அதிமுக நல்லா வந்து கோபமாக பேசியிருக்காங்க, மக்களோட நம்பிக்கையை பெற்றெடுத்திருக்காங்களான்னா கிடையாது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா மக்கள் கோவப்பட்டால் நமக்கு தான் ஓட்டு போட்டுருவாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. அந்த இடத்துல அதிமுக, அந்த அதிமுக தலைவர்கள் இருக்கணும். அம்மையார் ஜெயலலிதா வந்து திமுக எதிர்ப்பை வந்து அந்த வாக்குகளை வந்து கணிசமாக பெற்றார். எம்ஜிஆர் அவர்கள் அந்த திமுக எதிர்ப்பு அந்த வாக்குகளை கணிசமாக்கி பெற்றார். அந்த இடத்துல இன்னும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிருக்காருன்னா இன்னும் போகலைன்றதான் என்னோட புரிதல். ஏன் போகலை? அவரால் போக முடியாதுன்னு நான் சொல்ல. ஏன் போகலன்னா மக்கள் சார்ந்த பிரச்சனைகளையோ மக்கள் சார்ந்த போராட்டங்களையோ அந்த கட்சி பண்றது கிடையாது.
சரி, இப்ப பாஜக வந்து அதிமுகவை கூட்டணிக்குள்ள எடுத்துட்டு வர முயற்சி பண்ணுவாங்களா?
கண்டிப்பாக அவங்க முயற்சி பண்ணுவாங்க. பாஜக வந்து அதிமுகவை அழிக்கிற முயற்சி ரொம்ப நாளாக பண்ணிட்டு தானே இருக்குது. என்னைக்கு அவங்க பண்ணலை? உறவாடி கெடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இது. அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணுவார்? இப்போ பார்த்தோம், அவர் போய் விக்கிரவாண்டியில் பிரச்சனை பண்ண பிரச்சாரம் பண்ண போது எதிர்க்க வேண்டியது திமுகவை. அங்கே போய் அண்ணா திமுகவை பற்றி பேசி ஒரு சில விமர்சனமாகி கட்சிக்காரங்களே அங்கே வந்து ஓட்டு போடல பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு ஒரு பேச்சு இருக்குது. இப்போ பாஜக என்ன பண்ணணும்னா அதிமுகவை வந்து அதிமுக சும்மா தானே இருக்குது, நம்ம எதனா இதை பண்ணணும் அப்படின்ற அந்த முயற்சியில் ஈடுபடுவோம். கண்டிப்பாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வாங்க எல்லாம் நம்ம ஒன்றா சேர்ந்து நிற்போம், ஒன்றா சேர்ந்து நிற்போம்னுவாங்க. ஒன்றா சேர்ந்து நி நின்னா அதே தான் திருப்பி எட்டு ரிசல்ட்டில் எட்டு எலெக்ஷனில் என்ன ரிசல்ட் வந்தது, ஒன்பதாவது பத்தாவது வந்து அதே தான் ரிசல்ட்டு. பாஜக அதாவதுங்க மோடி அவர்களுக்கு டெய்லி வந்து திமுக வந்து நன்றி சொல்லணும். ஐயா மூணாவது முறையாக திருப்பி ஆட்சிக்கு வந்து எங்களோட கெட்ட பேரை வாங்கிக்கிட்ட பெருமாளே எங்களை கா அதாவது ரட்சகரே அப்படின்ற அளவுக்கு மோடி அவர்கள்
அரசியல் ரீதியா இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு அமைக்கிறாங்க, ஆட்சி மாறணும்னு அதுக்காக தானே வேலை செய்யறாங்க. நீங்க அது அவங்க எப்படி மோடியை திரும்பி வந்துட்டாங்கன்னா மகிழ்ச்சி அடைவாங்களா என்ன?
வேலை மகிழ்ச்சி கிடையாதுங்க. மோடி அவர்களை காட்டி திமுக பின்னாடி ஒளிஞ்சிக்கலாம், விலைவாசியை ஏற்றலாம், கரண்ட் பில் ஏற்றலாம், தண்ணி வரி ஏற்றலாம், சொத்து வரி ஏற்றலாம், பால் வரி ஏற்றலாம், எல்லா வேலையும் ஏற்றிடலாம். ஏற்றிட்டு பாஜகவை ஒழிக்காமல் விட மாட்டோம், பாசிச பாஜக.
இல்ல, கொள்கை ரீதியான ஒரு முடிவு பாஜக எதிர்ப்புன்றது.
எது பாஜக கொள்கை ரீதியான மக்கள் வயிற்றுல இந்த விலைவாசியெல்லாம் ஏற்றி எது சொல்றீங்க?
ஆமா, இப்ப எதிர்க்கணுன்றீங்களா வேணான்றீங்களா? பாஜக எதிர்க்கணும்ல.
பாஜகவை எதிர்க்கிறது அது அரசியல் ரீதியாக எதிர்க்குங்க. சொத்து வரி தண்ணி
இல்ல, மீண்டும் மோடி வந்துட்டாருன்னா அது திமுக விரும்புவோம்.
திமுக நலன், திமுக விரும்புன்னு சொல்லலை, திமுகக்கு இதுதான் நல்லது. மோடி அவர்கள் இருக்கிறவரில் தான் ஸ்டாலின் அவர்கள் மோடி அவர்களை எதிர்க்கிறார் சொல்லிட்டு அதை வைத்து கணிசமான வாக்குகள் தொடர்ந்து தமிழகத்தில் பெற முடியும். அதுதான் நிதர்சனமாக நடக்குது. திமுகவை ரொம்ப பிடித்தெல்லாம் வந்து நாற்பதுக்கு நாற்பது ஓட்டு போடலை. காங்கிரஸ் வராதா, பாஜக இந்த ஆட்சியை விட்டு போகணும், மோடி அவர்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று தான் போட்டாங்க.
இப்ப மோடி எதிர்ப்பு இல்லைன்னா மோடி எதிர்ப்பு இல்லைன்னா அதிமுக ஜெயிச்சிருக்குமா?
நீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா மோடி எதிர்ப்புன்றதாங்க முக்கியம். மோடியை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. அதிமுக வாய்ப்பு
சரி, அந்த எதிர்ப்பை அதிமுக செய்ய வேண்டியதானே?
எதுக்கு? இடி, அமலாக்கத்துறை, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, ஐடி எல்லாம் வருமே, கைதெல்லாம் ஆச்சா என்ன? அதுக்கு யார் போதுமே? இப்போ ஏதோ லோக்கலில் கோ கவர்மெண்ட்டில் ஏதோ பண்ணுறாங்கன்னா நாங்கள் ஏதோ ஆளை விட்டு ஏதோ பேசி கீசி ஏதோ பஞ்சாயத்து பண்ணிக்கோ. அது டெல்லி தீஹார்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா? எங்களுக்கு அது தேவையில்லாத வேலை இல்லை. அதாவதுங்க இவங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். அதானி வராரு, ரைட்டா? திமுகவில் இருக்கவங்களையும் சந்திக்கிறாரா இல்லையா? அதானி யாருக்கு வேண்டப்பட்டவர் எல்லாருக்கும் தெரியும். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு செட்டிங்கோட போயிட்டுருக்கு. மேலே எதிர்க்கிறீங்க, அதனால இங்கே மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க.
சரி, அப்ப நீங்க சொல்றதை வச்சு வாதத்தை வச்சு பார்த்தா மறுபடியும் மேல மோடி வந்துட்டாரு.
ம்
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் ஜெயிக்குமா?
திமுக எப்படி ஜெயிக்கும்னா, பிளவுபட்ட அதிமுக, ஒன்றிணையாத அதிமுக இருந்தால் திமுக ஜெயிச்சிடும். ஏன்னா ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, நீங்கள் அதிமுக ஒண்டி வச்சு பார்க்காதீங்க. நாம் தமிழர் கட்சி வளர்ந்துக்கிட்டு வருது. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரா மாதிரி சொல்கிறார். விஜய் அவர்கள் வந்து திமுகவோட கூட்டணி உடனே போனார்னா எப்பயுமே வந்து ஒரு ஸ்டாண்ட்ஸ் வந்து ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்கள எதிர்த்து அரசியல் பண்ணால் தான் பண்ண முடியும். அதுதான் வந்து ஒரு ரூட்டு. அப்போது விஜய் அவர்கள் வந்து அதிமுகவோடவோ இல்லை பாஜகவோடவோ இல்லை நாம் தமிழர் கட்சியோட பயணம் பண்ணலாம். இல்லைன்னா என் வழி பொது வழி தனி வழின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பாணியில் போகலாம். இதுதான் சாத்தியம். இதுதான் அரசியலில் நிதர்சனம். அப்போது விஜய் அவர்கள் திமுக எதிர்த்து ஓட்டு வாங்குவார், கேட்பார். சீமான் அவர்கள் திமுக எதிர்த்து ஓட்டு கேட்பார். அதிமுக வேற வழியே கிடையாது. அவங்க பண்ணுற ஒரே அரசியல் தான் திமுக எதிர்த்து தான் ஓட்டு கேட்கணும். அப்போ ஒரு திமுகவை மூணு கட்சிகள் எதிர்த்து ஓட்டுகளை பிரிக்க விட்டா பேசிக் மேத்தமேட்டிக்ஸில் திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு
அதுக்கு உதாரணமா ரெண்டாயிரத்தி பதினாறு சொல்லலாமா?
சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். அதான் நடந்தது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி திரும்பி வந்ததுக்கு காரணம் பிளவுபட்ட எதிர்கட்சிகள். அதனால் அவங்க அழகாக திருப்பி ஆட்சிக்கு வந்தாங்க. அதே மாதிரி ஒரு ஆட்சி வரும். அதனால் இந்த கவர்மெண்ட் பண்ணுறதெல்லாம் கரெக்டு. கரண்ட் பில் ஏற்றுனது சூப்பர், சொத்து வரி ஏற்றுனது நாங்கள் குஷியாக இருக்கிறோம், தண்ணி வரி ரொம்ப சிரிச்சுக்கிட்டே நாங்கள் கட்டுறோம், மேட்டூரில் திறந்து விடுற மாதிரி எங்கள் வீட்லேயும் குழாயில் திறந்தா எப்பயுமே தண்ணி பயங்கரமாக வருது, அதில் காவா வாசனையே வருது கிடையாது, நாங்கள் குடிக்கிற தண்ணி ரொம்ப ஆரோக்கியமான தண்ணி, அப்படியெல்லாம் மக்கள்லாம் யாரும் பேசுகிற மாதிரி தெரியல. குப்பை வாரது கிடையாது. இப்போ மாநகராட்சியில் எல்லா இடத்துலையும் வந்து தொழில் தொழில் வரியெல்லாம் ஏற்றிட்டு வராங்க, ப்ரொஃபஷனல் டேக்ஸ் ஏற்றிட்டு வராங்க. ஒரு கடைக்கு மூவாயிரரூவா கட்ட வேண்டியிருந்த டேக்ஸ் வந்து இப்போ ஐயாயிரரூவா ஆகுது. ஐயாயிரரூவா இருந்தது இருபதாயிரரூவா ஆகுது. இதெல்லாம் யாருக்கிட்ட தலையில் விடியும்? மக்கள் தலையில் தான் விடியும். நாய் கடிக்குது, மாடு முட்டுது, இந்த இந்த அடிப்படை பிரச்சனைகள்லாம் அப்படியே தான் இருக்குது. மக்கள்லாம் வந்து இவங்க நினைக்கிறாங்க, அதாவது
இல்ல, மின்கட்டண உயர்வே உதயமின் திட்டத்தால தான் நடக்குதுன்னு சொல்றாங்க.
சரி அப்போது சட்டமன்றத்தில் வந்துட்டு நீங்கள் ஏன் அதை எதிர்த்து பேசுனீங்க? அன்னைக்கெல்லாம் பேசலையே. அன்னைக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போராட்டம் பண்ணீங்க. தங்கமணி கொஞ்சமாக ஏற்றிக்கிறேன்னதுக்கு நீங்கள் ஆஹா முடியாது முடியாதுன்னீங்க. வேலுமணி நாங்கள் பதினஞ்சு சதவீதமாச்சு சொத்து வரி ஏற்றிக்கிறேன் முடியல அப்படின்னு அதெல்லாம் விடவே முடியாது அப்படின்னு எதிர்த்து பேசுனீங்க. இன்றைய முதல்வரே சாக்கடிக்குது கரண்ட் பில்லு அப்படின்னு பதாகைகள்லாம் பிடிச்சாரு. ஏன் அதெல்லாம் பண்ணீங்க?
இல்ல, உதயமின் திட்டம் யாரு ஆட்சியில் இருக்கும்போது வந்துச்சு?
உதயமின் திட்டம் பாஜகவால் வந்துச்சு. பா இருங்க இருங்க பாஜகவால் வந்தது.
இங்க தமிழ்நாட்டுல யார் ஆட்சியில இருந்தாங்க?
பாஜக என்ன சொன்னாங்கன்னா, நிறைய நட்டம் ஆகுது, மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த டான்ஜெட்கோ அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இபி நிறுவனங்கள் லாபகரமாக மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் உதயமின் திட்டத்தில் நீங்கள் வந்து சேர்ந்துக்கோங்க. ரெண்டு உறுதி, ஒன்று உங்களோட கடன் சுமை குறைக்கும், இன்னொன்று தடையில்லா மின்சாரம் எல்லா பூரா நாடு பூரா கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அவங்க முன்னெடுத்தாங்க. அந்த விஷயத்தை முன்னெடுத்ததுனால அன்னைக்கு இருந்த அம்மையார் ஜெயலலிதா வந்து அதை எதிர்த்தாங்க. அவங்க சொன்னாங்க, இது வந்து தனியாருக்கு உதவி பண்ணுற திட்டம், மக்கள் எதிர்ப்பு திட்டம், இதை நான் உயிரோடு இருக்கிறவரெல்லாம் தமிழகத்தில் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அம்மையார் எதிர்த்தாங்க. அவங்க இறந்ததுக்கு பிறகு ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரோட நலனுக்காக பண்ணாரா இல்லை மற்ற கட்சிக்காரர்கள் சொல்லி பண்ணாரா அப்படின்றது கேள்வி. ஆனால் அன்னைக்கு அதிமுக போட்டது மக்கள் விரோத கையெழுத்து. அதிமுக ஆட்சி காலத்தில் தான் முதல் திட்டம் வந்தது.
இப்ப இப்ப சொல்லுங்க, மின் மின் கட்டண உயர்வுக்கு யார் காரணம்?
இருங்க இருங்க வந்தது வந்தது திமுக தான் காரணம்.
இப்ப
ஏத்துனது யாரு? சரி, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ
இல்ல, ஏத்துறதும் இறக்குறதும் எங்க கையில இல்லைல்ல திமுக சொல்றாங்க. இப்ப
அதெல்லாம் வந்து மக்களை வந்து நீங்கள் வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எது சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்கணும் அப்படிலாம் கிடையாது. பிரதமர் மோடியை பற்றி பேசுனீங்களா, ரைட், அந்த கருத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம். சரி, இப்போ நீங்கள் இந்த மாதம் நீங்கள் கரண்ட் பில்லு ஏ ஏற்றாமல் இருந்தீங்கன்னா இன்னும் ஆட்சியை கலைச்சிருவாங்களா?
சொல்லுங்க, ஆட்சி கழிச்சிருவாங்களா? சொத்து வரி ஏற்றலை, அப்படியே இருக்கு. என்ன மோடி அவர்கள்லாம் உள்ளாட்சித்துறை அமைச்சரை கைது பண்ணி உள்ளே வச்சிருவாரா? என்ன பண்ணிடுவாங்க? ஆனால் அவனா பூச்சாண்டி காட்டுறீங்க, பாஜக சொல்லி செஞ்சோம் பாஜக. அப்போ பாஜக சொல்லி செய்யறதுக்கு அதிமுக ஆட்சியே இருக்கலாமே, எதுக்கு திமுக? ஒரு விஷயத்தை விடலை. நான் பேசுறதெல்லாம் ஆட்சிக்கு எதிராக அதிகாரிகள் பண்ணுறாங்களான்றது தெரியல. மக்கள் பாதிப்பு வேலை அன்றாடம் நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட மலையில் இருக்கிற லே அவுட்டு, மலையில் இருக்கிற பிளாட்டெல்லாம் ஒழுங்கு, அதாவது ஒழுங்கற்ற முறையில் இருந்தால் அதை நீங்கள் வந்து ஒழுங்கு ஒழுங்க முறைக்கு கீழே கொண்டு வந்து அதை ரெ ரெகுலரைசேஷன் பண்ணிக்கலாம்னு ஜியோ போட்டுக்கிறாங்க. எப்போ வயநாட்டில் முந்நூறு பேர் செத்து இரநூறு பாடி காணாத பொழுது அந்த நேரத்தில் வருது இந்த மாதிரி ஒரு ஒரு அறிவிப்பு. கொடைக்கானலில் பிரச்சனை இருக்குன்றாங்க, ஊட்டியில் பிரச்சனை இருக்குது, வால்பாறையில் பிரச்சனை இருக்குது, தேனி மேகமலையில் கட்டடங்கள் அதிகமாக கட்டுறாங்க. இதெல்லாம் இப்போ யாருங்க பார்க்கணும், யார் கேட்கணும்? எது எடு பாஜக சொல்லிட்டு நீங்கள் அப்போ கடந்து போயிடுவீங்களா? பாஜக சொன்னால் செய்வீங்க. சரி, பாஜக நீட்டு வேணும்னு கேட்போமே, ஏன் எதிர்த்து போராடுறீங்க? கவர்னர் தான் முடிவு பண்ணுவேன்றாரு யூனிவர்சிட்டி சம்பந்தத்தில் வைஸ் சான்சலர் செலக்ட் பண்ணுறதுல விட்டு கொடுத்துட்டு போங்களேன். பாஜக சொல்லுது நான் வைஸ் சான்சலர் போட்டுக்கிறேன் கவர்னர் வச்சுன்னு சொல்லுது. ஏன் நீங்கள் ஏன் வேந்தரை போடுறீங்க, துணை வேந்தரை போடுறீங்க? பாஜகவே போட்டுக்கிட்டோம். அப்போ உங்களுக்கு வேணும்னா பாஜக எதிர்ப்பீங்க, ஒரு சில விஷயத்துல கூட்டா சேர்ந்து செய்வீங்க ரெண்டு பேரும்.
இல்லை சார், நான் இது முழுசு
இதுல பாதிப்புக்குள்ளாரது மக்கள் தானே.
இப்போ
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த விலைலாம் ஏற்றுவோம் இங்கல்ல.
இப்போ நீட்டை எதிர்த்து பேசுறாங்களே திமுக, நீட் தேர்வு வரும்போது நடத்த முடியாதுன்னு சொல்ல முடியுமா?
ஆமா, யாரு சொல்ல முடியுமா?
மாநில அரசு சொல்ல முடியுமா?
மாநில அரசு சொல்ல முடியாது, ரைட்டா?
அதைத்தான் சார் சொல்றேன்.
ஆ, அப்படி கிடையாது. நீட்டு வேற, இந்த விலைவாசி ஏத்துறது வேற.
இப்ப யார் ஆட்சியின் போது வந்ததுன்னு கேட்கிறேன் நான்.
இப்போ யார் ஆட்சின்னு போது வந்தது, அதிமுக ஆட்சியில வந்ததுன்றது ஊரறிந்த உண்மை, ரைட்டுங்களா? நீட் என்பது திமுக ஆட்சி காலத்துல வந்தது என்பது ஊரறிந்த உண்மை, ரைட்டா? அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோட இல்ல, அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோட நீங்க ஒட்டி உறவாடிக்கிட்டு இருந்த பொழுது காங்கிரஸ் கட்சி தான் அந்த நீட்டுன்ற அந்த பாம்பை வந்து வளர்த்தது. அதுக்கு எல்லாமா எதுக்கு நீங்க அன்னைக்கு ஒத்துக்கிட்டீங்க?
அது சரி, அது எல்லா மாநிலத்துக்குமா?
அன்னைக்கு எது கை
தேவைப்படுகிற தேவைப்படுகிற மாநிலங்களுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கும் எல்லா மாநிலங்களும் கட்டாயம் சொல்றது வித்தியாசம் இல்லையா
பாருங்க, இந்த விஷயத்துல நீ கட்டாயம் கட்டாயம் இல்லைன்றதெல்லாம் வேணாம். ஒரு விஷயம் போட்டா அது எங்க, அதாவது நான் என்ன கேட்கறேன்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு சட்டத்தெல்லாம் வந்து அனுமதிச்சுட்டு இருக்க முடியாது. இது பொதுவான சப்ஜெக்ட். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
சார்? தமிழ்நாட்டுக்கு தான் இருமொழி கொள்கை இருக்கு, எல்லா மாநிலத்துக்கும் இருக்கா?
ஆமா, இல்ல இல்லைங்க, நீங்க வந்து இதையும் அதையும் பிரிச்சுக்கிறீங்க. பாஜக வந்து எல்லாத்தையும் மக்கள், அதாவது மாநில சுயாட்சின்ற பேசுறோம் நம்ம. மாநில சுயாட்சி சம்பந்தப்பட்ட விஷயம் லிஸ்ட்ல இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கணும்னு பாஜக முயற்சி பண்ணுது. இதற்கு முன்னாடி காங்கிரஸ் முயற்சி பண்ணுச்சு. அன்னைக்கு காங்கிரஸ் அந்த மாதிரி கல்வின்ற ஒரு விஷயத்தை அவங்க எடுத்துக்கணும், அவங்க கட்டுப்பாட்டில் எடுத்துக்கணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்டதான் நீட்டு. அன்னைக்கே வந்து எப்பா கூட்டணி போயிடும் பார்த்துக்க, இது கல்வி, இதுல நான் வந்து ஒப்பந்தமும் பண்ணல ஒன்றும் பண்ணல, ஏன் வேணுன்ற மாநிலத்துக்கு இலக்கு அப்படிலாம் வேணாம், இது மொத்தமாக வரக்கூடாது. அன்னைக்கே நீங்க செங்குத்தா நின்னுருந்தீங்கன்னா இன்னைக்கு ராகுல் காந்தி பேசுறாருல்ல, நீட்டு வேண்டாம், நீட்டு எதிர்க்கிறேன்னு அன்னைக்கு எந்த கட்சி அது கையெழுத்து போட்டுது? அங்க அதாவதுங்க கட்சியோட அந்த கொள்கைகள்லாம் இருக்கட்டுங்க, அவங்க மக்கள் விரோத செயல் பண்ணாங்கன்னா செயல்ன்றதை நம்ம சொல்லணும், நம்ம வேலை அதுதான். நீட்டில் வந்து காங்கிரஸும் திமுகவும் தமிழகத்துக்கு துரோகம் பண்ணுச்சுன்னா ஆமா துரோகம் பண்ணுச்சு, தமிழக மக்களுக்கு பண்ணாங்க, மாணவர்களுக்கு பண்ணாங்க. அதே மாதிரி அதிமுக உதயமின் திட்டத்திலையும் டேம் செக்யூரிட்டி பில்லையும் ஒரே நாடு ஒரே ரேஷன் போன்ற திட்டத்துல வந்து பாஜகவோட சேர்ந்து மக்களுக்கு விரோதமா கையெழுத்து போட்டுச்சுன்னா ஆமா கையெழுத்து போட்டுது.
திமுக இருக்கும்போதே, அதாவது ஒன்றிய அரசு திமுக கூட்டணியில் இருக்கும்போதே கொண்டு வந்தாங்க, துரோகம் பண்ணாங்கன்னு சொல்றீங்கல்ல. அப்ப ஜெயலலிதா காலகட்டத்துல ஏன் நீட்டு வரல?
ஜெயலலிதா எதிர்த்தாங்க, அதனால நீட்டு வரல.
அப்ப யார் ஆதரிச்சு யாரு?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அதுதான் சார் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்.
ஏங்க நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி ஒண்டி ஏதோ வந்து எல்லா கொள்கையும் எதிர்த்து பண்ண மாதிரியும் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி காலத்துல எதுவுமே
இல்ல எடப்பாடி பழனிசாமி எதை எதிர்த்தாரு? எந்த சட்டத்தை எதிர்த்தாரு?
எதையுமே எதிர்க்கல, எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாரு.
அதுதான் சார் கேட்கிறேன் நான்.
ஆஹ் அங்க வாங்க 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 எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டு உதயில கையெழுத்து போட்டார் உதயமின் திட்டத்துல. திமுக எதுக்குற மாதிரி எதுக்குறோன்ற பேசிட்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுத்துட்டீங்க. அப்போ வந்துச்சா? உதயமின் திட்டத்தோட நோக்கம் என்ன? கரண்ட் பில்லு ஏற்றணும், ரைட்டா? பாஜக விரும்புச்சு, பாஜக ஏத்துச்சு, அதான் அவங்க கொள்கை. அதிமுக எதிர்த்தது ஜெயலலிதா இருந்த பொழுது. அம்மையார் ஜெயலலிதா இல்லாத பொழுது எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டு ஒத்துக்கிட்டார், ஆமா நாங்கள் ஏற்றுறதுக்கு தயாருன்றதான் அந்த கையெழுத்துக்கு பொருள். அவங்க கையெழுத்து போட்டு ஏற்றிட்டாங்க. நீங்கள் கையெழுத்து போடாமல் நீங்கள் ஏற்றிட்டு இருக்கீங்க. ஏங்க நீங்கள் எங்க உங்க எதிர் ஏங்க சிபிஐ வந்து இருங்க, சி மாநில ஒப்பந்தம் போட்டால் என்ன?
இல்ல ஒப்பந்தம் போட்டுட்டாங்க சார் மாநில அரசு.
ஒப்பந்தம் போட்டா நான் கையெழுத்து தானே, ஏற்ற முடியாது, என்ன ஆகுதோ பார்த்துக்கலாம். தண்ணி சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது, இருங்க இருங்க,
அந்த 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 சட்டத்தை அந்த சட்டத்தை மாற்றுறதுக்குரிய அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கா?
சட்டத்தை மாத்துறதுக்கு உண்டு, அது வந்து ரெக்கமெண்டேஷன், சட்டம்லாம் வச்சுக்கோங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க கரண்ட் பில் ஏற்றலைன்னா பாஜக என்ன பண்ணும்? தமிழக அரசு கரண்ட் பில் ஏற்றலை, பாஜக என்ன பண்ணும்? நீங்கள் சொல்லுங்க.
கரண்ட்டை கட் பண்ணும்
எப்படி கரண்ட் கட் பண்ண முடியும்? பியூஸ் கேரியர் யாருக்கிட்ட இருக்குது? பியூஸ் கேரியர் தமிழ்நாட்டில் இருக்குது.
சார். கரண்ட் நம்ம எங்கிருந்து வாங்குறோம்?
தமிழ் வந்து நம்ம வந்து கிரிட்டிலேருந்து வாங்குறோங்க.
சரிங்க சார். ஆ
அது இல்லை இல்லை இருங்க, நீங்கள் வந்து கிரிட்டு வந்து வாங்குறோம். இந்த உதயமின் திட்டத்தோட நோக்கமே வந்து ப்ரைவேட் பார்ட்டி கிட்டேருந்து கரண்ட்டு அதிகமாக வாங்கணும். தேவை கம்மியாக இருக்கும்பொழுது அது பிரச்சனை இல்லை, பற்றாக்குறை ஏற்படும் போது என்ன பண்ணால் அந்த கரண்ட்டை அதிக விலைக்கு வாங்கணும். இப்போது ஒப்பந்தம் அதிகமாக போட்டிருக்காங்க, அறப்போர் இயக்கம் அதை பிரச்சனை பண்ணுது. உதயமின் திட்டத்தில் நான் சொல்கிறேன், எல்லாரும் ஒன்று தான். அங்கே தான் நான் வேறுபடுறேன் உங்களோட. மொத்தமாக வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு தான் இது. நீங்கள் அதிமுகன்னு சொல்லிக்கோங்க, திமுக சொல்லிக்கோங்க, பிஜேபி, அது நீங்கள் பண்ணுற அரசியல். என் பார்வையில் மொத்தமாக கூட்டு களவாணித்தனம் நடந்துட்டு இருக்குது.
சரி, கூட்டணிக்கு வருவோம்.
கரண்ட் பில் இல்லை இல்லை அதுதான் உண்மை. ஏங்க ஆட்சி யாருன்னா இருக்கட்டும்ங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் கரண்ட் பில் என்ன, இன்னைக்கு என் கரண்ட் பில்லு என்ன, ரைட்டு. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு எட்டு வீடு இருக்குது, ஏழு வீடு இருக்குன்னா காமன் இதில் இருந்ததுக்கு வந்து கம்மியாக இருந்தது கரண்ட் விலை. நீங்கள் அது விலையை ஏற்றுனது யார்? மொத்தத்துக்கும் உதய மின் திட்டம் கையெழுத்து தான் காரணமா? நீங்கள் ராப்பகலாக போட்டு ஒவ்வொரு ஜீவோலையும் மாற்றம் பண்ணுறீங்க. எங்கெங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா வோல்டேஜ் ஆகுது, எங்கெங்கெல்லாம் பண்ணலாம். சரி, மாதத்துக்கு கரண்ட் பில்லு கட்டலாம், நாங்கள் யூனிட் எல்லாம் கொடுப்போம். ஃபர்ஸ்ட்டு ஒரு லைன் ஒன்று சொல்லிட்டு மக்களை ஆசை வார்த்தை கூறினது யாரு? அதுக்கும் உதய மின் திட்டம் தான் காரணமா? ஏன் அது வரல இன்னும்?
பிஜேபி அன்னைக்கு சொன்னாங்க, அதிமுக கையெழுத்து போட்டுச்சு, அதனால உதயமின் திட்டம் விலை ஏத்துறீங்க, ரைட்டு, கையெழுத்து போட்டு முடி சொன்னீங்களே, பட்ஜெட்ல சொன்னீங்களே, தேர்தல் வாக்குறுதியாக சொன்னீங்கல்ல, மாசத்துக்கு மாசத்துக்கு கரண்ட் பில் வரும், இந்த நூறு யூனிட் வரும், இதெல்லாம் வந்து மேலே இருக்கவங்க பேசல, ஆனால் கீழே இருக்கவங்க வீடு வீடாக ஓட்டு கேட்கும்போது இதெல்லாம் சொல்லி பேசினாங்க பேசினாங்கல்ல, ஏன் வரல சொல்லுங்க?
பேசுனாங்க. ஆ.
நீங்க தானே சொல்றீங்க திமுக எதுவுமே பண்ணலன்னு. இந்த கரண்ட் சமாச்சாரத்துல இவங்க எல்லாம் ஒண்ணு, புரியுதுங்களா? யார் கிரீன் எனர்ஜி நடத்துறது, யார் சோலார் பேனல் விற்கிறது, யார் வந்து தனியார்கிட்ட இருந்து கரண்ட் வாங்குறதெல்லாம் ஐயா செந்தில் பாலாஜி வெளியில வந்தோடனே அவரை ஒரு சிலர் கேட்பாங்க திருப்பி, அப்போ வரும். இல்லைன்னா அறப்போர் இயக்கம் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறாங்க, வாங்கின நிலக்கரி காணா போச்சுங்க அப்படின்னு நான் சொல்லலை. இன்னைக்கு அமைச்சர் ஜெயிலில் இருக்கிறாரு, முன்னாள் அமைச்சர், அவர் சொன்னார், அந்த நிலக்கரி வாங்கினதுல ரெண்டாம் குவாலிட்டி மூணாம் குவாலிட்டி வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் குவாலிட்டிக்கு பில்லு போட்டு டன்னு கல்லுன்னு நிலக்கரி காணுன்னு சொன்னார். ஏன் இன்னும் வழக்கு பதிவு பண்ணல? ஏன் இன்னும் அது மேலே விசாரணை வரல? அதே கான்ட்ராக்டர் தானே மாறுறாங்க, ஆட்சி மாறி இருக்கு, ஆனால் எங்களுக்கு ஒண்டி கரண்ட் பில் ஏறி இருக்கு. இப்போ கேட்க மாட்டோமா? அந்த நிலக்கரி எங்கே போச்சு? எங்கே நடவடிக்கை? முன்னாள் அமைச்சர்கள் மீது எங்கே நடவடிக்கை? அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது ஏன் இது வரை நடவடிக்கை எடுக்கல? இபியில் ஊழல் நடந்துட்டு இருக்குன்னு இன்றைய முதலமைச்சர் பேசினார், ரைட்டா? ஏன் மூணு வருஷம் ஆச்சு இன்னும் நடவடிக்கை? நீங்கள் தானே சுத்தப்படுத்தணும் ஒப்பந்தம். உதயில இதெல்லாம் சுத்தப்படுத்தணும், தனியார் மயமாக அதெல்லாம் இல்லாமல் இந்த கொள்கையெல்லாம் இல்லாமல் நேர்மை இருக்கணுன்றோம் இருக்குது அந்த சரத்தில். நேர்மை ஆயிடுச்சா? ஏன் மத்திய அரசுக்கு தெரியாதா இதெல்லாம்? இல்லை இங்கே இருக்கிற திமுக அரசுக்கு தெரியாதா? இன்னொன்று கேள்வி கேட்டுங்களா, ஏன் அதிமுக ரொம்ப எதிர்த்து போராட மாட்டோம்? இதுவும் கூட காரணமாக இருக்கலாம். நம்ம எதுக்கு ரொம்ப எதிர்த்து போராட்டம் பண்ணால் இவங்க எதனா வழக்கு எழுக்க தட்டி தூசு எடுத்தால் நமக்கு தலைவலின்னு கூட கம்முன்னு இருக்கலாம். கட்ட போகிறது மக்கள் தானே, கரண்ட் பில்லு அனுபவிக்கிட்டேன்னு விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. எல்லாரும் ஒன்று தான் இந்த விஷயத்துல.
இல்ல, கூட்டணி பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம், கூட்டணி தான், கூட்டணி தான், இதுவும் கூட்டணி தான், கரண்ட் பில்லு கூட்டணி.
ஆ.
அதாவதுங்க, நோக்கம் என்பது மக்களை காப்பாற்றணுன்றது கிடையாது, விளக்கம் கொடுக்கணுன்றது. அந்த விளக்கத்தை தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. கூட்டணியை பொறுத்தவரைலாம் கம்யூனிஸ்ட் தோழர்கள் வேறு வழி இல்லை, அவங்க கொண்ட கொள்கை மக்கள் விரோதமாக போகணும், அதனால் அவங்க தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் எம்ப்ளாயீஸ் வேலை முடிஞ்சு, அதாவது நம்ம வந்து சமூக நீதி சமத்துவம்லாம் பேசுகிறோம். நபிகள் நாயகத்தை அவர் குரானில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு தொழிலாளி வேர்வை காயறதுக்கு முன்னாடி கூலியை கொடுத்துரு அப்படின்னு இருக்கு. நம்ம போகிறோம், ரம்ஜான் டைமில் நமாஸ் பண்ணுறவங்க கூட சேர்ந்து பழகுறோம், கட்டி பிடிக்கிறோம், இந்த நோம்பு கஞ்சி வாங்கி குடிக்கிறோம், எல்லாம் பண்ணுது. இந்த தொழிலாளி, போக்குவரத்து தொழிலாளி கஷ்டப்பட்டு ஓட்டுறாங்க. அந்த வெயிலில் அந்த வண்டி ஓட்டுறது விளையாட்டு கிடையாது. இன்றைக்கி வந்து இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை வண்டி ஓட்டுறது தான். அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட் யாருங்க ஆவா? வயசாகி கண் பார்வை கொஞ்சம் மங்கி இருக்கும், உடம்புல உபாதைகள் இருக்கும், சுகர் இருக்கும், பிபி இருக்கும். பெண்கள் இருந்தால் அதுக்கு கட்டி கொடுக்கணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ஒரு ஒரு பையன் இருந்தால் அவனை வேலைக்கு அனுப்பணும். ஒரு குடும்பத்தை அடுத்த நிலைமைக்கு தள்ளிட்டு போகிற அந்த அந்த நிலைமையில கஷ்டமான அந்த வயசெல்லாம் ஆயிட்டு இருக்கிற நேரத்தில் அவரை வந்து பென்ஷன் காசு கொடுக்காம, அவரோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் கொடுக்காம கோர்ட்டுக்கு அலையோ அலையோன்னு அலைய வைக்கிறது, அது அது என்ன ஆச்சு?
இதெல்லாம் எதிர்த்து நீங்கள் பேசுனீங்களா இல்லையா? டீச்சர்ஸு போராட்டம் பண்ணப்போ கவர்மெண்ட் ஸ்கூலு எம்ப்ளாயீஸ்லேருந்து ப்ரைவேட்லேருந்து எங்கள் எங்களோட வேலையை வந்து இது பண்ணப்போ டீச்சர்களை இப்படியெல்லாம் நடத்தலாமா, ஆசிரியர்களுக்கு ஒரு மரியாதை இல்லாமா அப்படின்லாம் யார் பேசுனது அன்றைக்கி? ஆ பேசுனாங்க. அப்புறம் ஏன் பண்ணல? இதெல்லாம் கூட்டணியில் இருக்க நெருக்கடி. இதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் கூட்டணி விட்டுலாம் வெளில போக மாட்டாங்க. அதே கூட்டணியில் தான் இருப்பாங்க. திமுக கூட்டணி மாறாது. நான் இதை நான் இதெல்லாம் பேசுகிறேன் அதனால் திமுக தோற்று போயிடும், திமுக ஜெயிச்சிடும், அந்த வாதத்துக்குள்ளே போகல. மக்கள் பார்ப்பாங்க. பட் ஆனால் அதிமுக இந்த எதிர்கட்சி அரசியலை சரியாக செய்யறதில்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறாரு நம்ம வந்து ஜெயிச்சிருவோம், நம்ம வந்துருவோன்னு. அவரோட கணக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தவறாக போயிட்டுருக்கு. ஒருங்கிணைந்த அதிமுகவால் தான் வந்து திமுகவை எதிர்கொள்ள முடியும். இல்லைன்னா குறைந்தபட்சம் ஒரு பலமான கூட்டணி போடும். உடனே பலமான கூட்டணி போடணும்னு போயிட்டு பாஜகவோட சேர்ந்தாங்கன்னா அது பலவீனமான கூட்டணி ஆகிடும்.
நன்றி சார், நன்றி, thanks.